அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் ஒரு 58 சைஸு சுடிதார் வந்து எப்படி நம்ம வந்து அளவு எடுத்து நம்ம வந்து கட் பண்ணுறதுங்கிற பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து அளவு எடுத்துக்கலாம். இது பாருங்க, 58 சைஸு நம்ம ஆல்ரெடி வந்து டேபிளில் போட்டுருக்குறோம். இது வந்து பாருங்கள் பெருசாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து இது வந்து ரொம்ப டேபிள் வந்து கொஞ்சம் நமக்கு சிரமமாக தான் இருக்கும் வெட்டுறதுக்கு. இங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து நான் பாருங்கள் வீடியோவில் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன் எப்படி என்ன இதுங்கிறது. இங்கே பாருங்கள், நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் 42 இருக்குது. அவங்க ஹைட் வந்து கொஞ்சம் அதிகமாக கேட்டிருக்காங்க, 43 வைக்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஷோல்டர் வந்து அளந்துங்க. ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் 15 இருக்குது. இந்த 15 வச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 29. சரிங்களா? நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும், 29. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஆம்கோல் இப்படி கரெக்டாக இப்படி வச்சுங்க, டேப் வச்சுங்க, இப்படி வச்சுங்க. இங்கே பாருங்க கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க இப்படியே மாறிங்க பாருங்க, 8.5 இன்ச்சு வரும். இந்த 8.5 இன்ச்சே வச்சுங்க. ஆம்கோல் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுற்றளவு எவ்வளோ வருது அப்படிங்கிறத நீங்கள் அதையும் செக் பண்ணிங்க. இங்கே பாருங்க கரெக்டாக 13 வந்துடும். இதையும் செக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்பு இது பாருங்க 27 இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க இந்த கட்டு வருது பார்த்தீங்களா, அதாவது ஸ்ட்ரைட் ஓப்பன் கட்டு. இந்த ஓப்பன் கட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வருதுன்னு நான் செக் பண்ணிங்க. பாருங்க இதுக்கு நேராக கரெக்டாக வருது. எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க 22 வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை அளந்து முடித்த உடனே இங்கே பாருங்க இப்படி கரெக்டாக தெளிவாக இப்படி எடுத்துங்க. கரெக்டாக ஓப்பன் இப்படி எடுத்து விட்டு எத்தனை இன்ச்சு இருக்குங்கிறது பார்த்துங்க. அதுதான் ப்ராப்பராக நீங்கள் வந்து அளவு எடுக்கணும். இங்கே பாருங்க 31 இருக்குது. புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஸ்லீவ்ஸ் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க 16 வருது. ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க 7 இன்ச் வருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க நெக்கு வந்து பாருங்க ஃப்ரண்ட் வந்து 7 வருது. பேக் வந்து பாருங்க 8 வருது. சரிங்களா? பேக் வந்து 8, ஃப்ரண்ட் வந்து 7. இப்படி தான் இது வந்து அளவு எடுக்கணும். இதை வந்து நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அளவு எடுத்தாச்சு ஆல்ரெடி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டு பாட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்படி போட்டுங்க. போட்டுட்டு ஹைட் இது எவ்வளோ இருக்குங்கிறத நீங்கள் பார்த்து செக் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்படி போட்டு டேபிளில் போட்டு கரெக்டாக செக் பண்ணுங்கள். 43 இருக்குது ஹைட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஓப்பன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. கரெக்டாக அப்படி எடுத்து விட்டுக்குங்க. ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச் இருக்குது. புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இந்த சீட்டோட பாக்ஸோட அளவு 34 இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது நான் உங்களுக்கு எவ்வளோ வைக்கணுங்கிறது கட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ தான் புரியும். இந்த தையோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 10.5 வரும். நீங்கள் 11 கனெக்ட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து இது வந்து இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்துக்கிங்க. இதை வந்து எப்படி ப்ராப்பராக கட்டிங் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இப்போ 43 இன்ச்சு வந்து ஹைட்டு வந்து தேவை. இது பாருங்கள், 43 இன்ச்சு நமக்கு வந்து வேணும். கீழே மடிக்கிறதுக்கு வந்து 1 இன்ச்சு போயிடும். 44.5 வைக்கணும். அதாவது கீழே 1 இன்ச்சு 44, மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு. 44.5 கரெக்டாக கீழேருந்து வச்சு மார்க் பண்ணிங்க. 44.5 இன்ச்சு வச்சு கரெக்டாக மேலே வந்து ஒரு கோடு போட்டுங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சு. சரிங்களா? அதாவது இது பாருங்க 7.5 15, ஒரு ஹாஃப் இன்ச்சு நம்ம பிடிக்கிறதுக்காக 8 இன்ச்சு வச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா 8.5. இங்கே பாருங்க, நான் எப்படி மார்க் பண்ணால் அதுமாதிரி பண்ணுங்க. 8.5 இன்ச்சு வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுங்க. அது ஸ்கேல் வச்சு விட நீங்கள் வந்து மார்க் பண்ணீங்க. பாருங்க நான் எப்படி என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸ்கேலை வச்சு பாக்ஸ் மாதிரி போட்டுங்க. இந்த வளைவு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டுங்க, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 58. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிறேன். 29 அப்படியே பாதியாக போடுங்க. பாருங்க 14 வரும். 1.5 இன்ச்சு நம்ம ப்ளஸ் வைக்கணும். 15 16 16 இன்ச்சு நீங்கள் வந்து வைக்கணும். கரெக்டாக 16 இன்ச்சு வச்சு கோடு போட்டுங்க. இப்போ வந்து ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம வந்து மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு கரெக்டாக அப்படி வச்சுங்க, அழகாக அப்படி வச்சுங்க. இங்கே பாருங்கள் 13 நமக்கு தேவை. இங்கே பாருங்க 14 14 வந்துருச்சு, கரெக்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா? அதாவது 13 நமக்கு ஃபினிஷிங் வேணும். சுற்றளவு நம்ம ஏற்கனவே அளந்து உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். 13 வேணும், 14 வந்துருச்சு, கரெக்டாக இருக்குங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க கட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கட்டு வந்து பார்த்தீங்கன்னா 22 சொல்லியிருக்கிறேன். இங்கே பாருங்க 22 கிட்ட இப்படி கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நேராக கரெக்டாக இப்படி டேப் வச்சுங்க. 31 நமக்கு தேவை. 31னா இங்கே பாருங்க 15.5. சரிங்களா? பாதி இதுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சு வைக்கணும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாருங்க 17 வச்சு இப்போ ஒரு ப்ளஸ் மார்க் மாதிரி பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க 27 வேணும். நீங்கள் 27ல் பாதி இங்கே பாருங்க, நீங்கள் இப்படியோட கணக்கு போட்டுங்க. அதாவது 13 வரும். நீங்கள் பாருங்கள் 27ல் பாதி 13 வரும். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க 13 நமக்கு தேவை. அதுலேருந்து 1.5 இன்ச்சு, 13னா 14 15. சரிங்களா? 15 நம்ம பேக்கில் டாட் பிடிக்கணும், அதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுருங்க. 15.5 வச்சு கரெக்டாக பாருங்கள் இந்த இடத்துல மார்க் பண்ணிடலாம். கொஞ்சம் இதுக்கு சென்டராக வச்சு மார்க் பண்ணிங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ வருதோ 17, அதே 17 இங்கே கீழே வச்சுங்க. ஸ்ட்ரைட் கட்டாக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு சிலர் அம்பர்லா மாதிரி கேட்டாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கீழே வந்து ப்ராட் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ஸ்கேல் வச்சு இங்கே பாருங்க கரெக்டாக அப்படி வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஸ்கேலை வச்சு நீங்கள் இது லைட்டாக கோடு போட்டுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து 1.5 இன்ச்சு கனெக்ட் பண்ணி இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இப்படி பாருங்க. நீங்கள் எப்போவுமே இந்த 1.5 இன்ச்சு நீங்கள் வந்து எப்போவுமே துணி விட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும். அதிகமாக துணி விடாதீங்க, 1.5 இன்ச்சு விட்டால் போதும். அவ்வளோதான். இப்போ மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 13.5 இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க. அப்புறமா நெக் வெட்டிக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து நம்ம வந்து இப்படி தான் வந்து மார்க் பண்ணணும். பிக் சைஸுங்கனால இது வர உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். எப்படி கட் பண்ணணும் அதே மாதிரி கட் பண்ணுங்க. எங்கெங்கெல்லாம் அறுக்க அறுத்து போடுறோமோ அதையும் போட்டுங்க. அப்போதான் வந்து உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராது. அழகாக வந்து தைக்கலாம். பாருங்க, ரெண்டு சுடிதாரு ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட துணியோட பண்ணா பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு சொல்லிடுறேன், இது வந்து பெரிய பண்ணா 3 மீட்ரு, புரியுதுங்களா? ஃபேண்ட்டு 3 மீட்ரு, டாப் 3 மீட்ரு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, 22, அதாவது 45 இன்ச்சு பண்ணா 3 மீட்ரு. இதுக்கு வந்து இந்த சைஸ்க்கு தேவைப்படுது. இதை நீங்கள் வந்து கடையில் போய் நீங்கள் கேட்டிங்கனாலும் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பீஸில் கிழிச்சிட்டு வந்தது தான் இந்த சைஸ்க்கு செட் ஆகும். இது பாருங்க, அவ்வளோதான். இதை வந்து அப்படியே கட் பண்ணிங்க. எப்படி கட் பண்ணணும் அதே மாதிரி கட் பண்ணுங்க. கோட்டுக்குள்ளேயே நீங்கள் அவ்வளோதான். இதை வந்து கட் பண்ணிட்டீங்களா? இப்போ நெக்கு வந்து நம்ம இஷ்டம் தான், நம்ம எப்படி வேணாலும் நம்ம வந்து வெட்டிக்கலாம். அதாவது மாடல் நான் சொல்ல வரேன். அவ்வளோதான். நம்ம இதை வந்து எடுத்துட்டோங்களா? இது வந்து நெக்கு வந்து வெட்டிங்க, ஏன்னா ஒரே மாதிரி வந்துடும். அதுக்காக தான் இது வந்து ஃபஸ்ட் லைட்டாக வெட்டிக்கிங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சுக்கு ஒரு அர்க்காத்து ஒன்று போட்டுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு அர்க்காத்து ஒன்று போட்டுங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நம்ம வந்து 2 வெட்டி வச்சிருக்கிறோம். இதை வந்து நம்ம வந்து 1 எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் வந்து நான் உங்கள்கிட்ட 8 இன்ச்சு சொல்லியிருக்கிறேன். இது பாருங்க, கரெக்டாக அப்படி வச்சுங்க. இது கோடு போட்டுங்க. ஸ்கேலை வச்சு பேக்கில் வந்து ரவுண்டே போட்டுங்க. ஏதாவது மாடல் கேட்டாங்கன்னா நீங்கள் மாடல் ஒரு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பாருங்க, இதை வந்து பேக் வந்து இப்படியே வந்து கட்டிக்கங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு.
அதாவது 7 இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. நம்ம வந்து ஹாஃப் இன்ச்சு வந்து அதிகமாக வைக்கலாம். அதாவது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இப்படி வந்து இதில் வந்து 7 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க 7 இன்ச்சு வரும். ஒரு 7.5 இன்ச்சு மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் அதிகமாக தான் கேட்டிருக்காங்க. ஆனால் ஆள் வந்து கொஞ்சம் ஹைட்டாகவும் இருப்பாங்க. அதனால் 7.5 இன்ச்சுங்கிறது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதை வந்து இப்படி வச்சு மார்க் பண்ணிடலாம். இதையும் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்கும் வெட்டலாம், டைமண்ட் நெக்கு எப்படி வேணாலும் வெட்டலாம். நம்ம வந்து அவங்க எதுவும் சொல்லலை, அதனால் நான் வந்து டைமண்ட் நெக்கு போட்டுக்கிறேன். இன்னொன்று வந்து வேறு நெக்கு நான் வெட்டுறேன். இது பாருங்க, இப்படி போட்டிங்கன்னா கழுத்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி வெட்டிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் வந்து நம்ம வெட்டிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஸ்லீவ்ஸ் வந்து இந்த துணியிலே நம்ம வெட்டிக்க போகிறோம். உங்களுக்கு வந்து 2 ஸ்லீவ்ஸ் இருக்குது, 2 கைக்குமே. இங்கே பாருங்கள், தாராளமாக துணி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், எப்பவும் போல் நம்ம வந்து ஒரு கோடு ஒன்று போட்டுங்க. அதை மடித்து தான் தைக்க போகிறது. இது ஒரு கோடு ஸ்கேல் அளவுக்கு தள்ளி வச்சு இங்கே பாருங்கள், அவ்வளோதான், ஒரு ஸ்கேல் அளவுக்கு வரும். ஒரு கோடு ஒன்று போட்டுங்க. ஸ்லீவ்ஸ் லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 16, ஒரு ஹாஃப் இன்ச்சு தள்ளி 16.5ல் ஒரு கோடு போட்டுங்க. 16.5க்கு ஆப்போசிட்ல இப்படி வந்துருங்க. 3 இன்ச்சில் ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படியே இங்கேருந்து போயிடுங்க. இது வந்து பெரிய சைஸுங்கனால நீங்கள் நல்லாவே இப்படி போங்க, இதே போயிடுங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் வந்து 14.5 வரும். அந்த 14.5 வந்து இங்கேருந்து இப்படி வச்சுங்க. இங்கே பாருங்க, இப்படி வச்சு இதை மார்க் பண்ணுங்க. ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு, சரிங்களா? 7.5 இன்ச்சு வேணும். நம்ம வந்து 9 இன்ச்சு வச்சுக்கலாம். அதான் 1.5 இன்ச்சு பிடிக்கிறதுக்காக இப்படி போட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக அங்கேருந்து இங்கே இது வரைக்கும் கரெக்டாக இப்படி ஸ்கேலில் ஒரு கோடு போட்டுங்க. அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, அழகாக வெட்டிடுங்க. ஸ்லீவும் எந்த விதமான பிரச்சனையும் வராது. அழகாக நீங்கள் வந்து பாருங்கள், எப்படி மார்க் பண்ணீங்களோ அதே மாதிரி பண்ணுங்க. அவ்வளோதான், முடிஞ்சுங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அர்க்காத்து ஒன்று போட்டுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கவர் தட்டு வந்து எடுத்துங்க. இது பாருங்க, இது நல்லா தள்ளி எடுத்துங்க. ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே இப்படி வந்து இப்படி எடுத்துங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அந்த லூஸுங்கிறது வராது, துணி லூஸும் வராது. அவ்வளோதான், முடிஞ்சுங்களா? இதை வந்து அர்க்காத்து போட்டுங்க, புரிஞ்சுருக்கோம். பேண்ட்டு இங்கே பாருங்கள், ஆல்ரெடி இங்கே ஒரு கோடு போட்டுங்க. ஆல்ரெடி இங்கே பாருங்க, அந்த ஸ்கேல் அளவுக்கு ஒரு கோடு போட்டுங்க. ஈஸியான மெத்தட் தான் நான் சொல்லி கொடுக்குறது எல்லாமே பார்த்துங்க. ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைட் வந்து 43 வேணும், சரிங்களா? இங்கே பாருங்க, கரெக்டாக 43 வேணும். சரிங்களா? இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுங்க, கீழே வந்து ஒரு 2 இன்ச்சு விட்டுருங்க மடிக்கிறதுக்கு, கீழே பாட்டம் மடிக்கிறதுக்கு. 43ங்களா? இப்போ 45 வச்சுங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். 45 கீழே வச்சுங்க. சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு, 8 இன்ச்சில் ஒரு கோடு போட்டுங்க, மார்க் பண்ணிங்க அப்படி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்காக நான் சொல்ல வரேன், பாக்ஸ் மேலே வந்துடும். 8 இன்ச்சு பாக்ஸ் வச்சிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். பாருங்க, அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு, புரிஞ்சுங்களா? இப்போ வந்து ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேட்டுருக்குறாங்க, 7.5 இன்ச்சு. சரிங்களா? இங்கே வந்து 1 இன்ச்சு மட்டும் நம்ம பிடிக்கிறதுக்கு இருந்தால் போதும். 7.5னா 8.5 வச்சுங்க, அவ்வளோதான். இப்போ வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சொல்லியிருக்கிறேன், அதாவது தை மெஷர்மெண்ட்டு. இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கேருந்து 11 இன்ச்சு வச்சு இங்கே ஒரு கோடு போட்டுங்க. இங்கே பாருங்க, இப்போ வந்து இங்கேருந்து என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க, ஒன்றுமே இல்லை, இங்கே பாருங்க, அவ்வளோதான். இப்படியே போயிடுங்க, அவ்வளோதான். இதை வந்து பாருங்க, நான் உங்களுக்கு ஈஸியாகவே சொல்கிறேன். இதை அப்படியே நீங்கள் வந்து கட் பண்ணிங்க. நல்லா பெரிய துணி தான், நல்லா பண்ணால் பெரிய பண்ணாதான் இது அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. இங்கே பாருங்க, அவ்வளோதான். இதை வந்து நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வெட்டிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அதாவது இந்த இடத்துல நம்ம வந்து கள்ளி ஒன்று கொடுத்துட்டோம்னா இந்த இடத்துல வந்து அவங்க டைட்டு லூஸு, அதாவது டைட்டுலாம் வரவே வராது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த கள்ளி எப்படி வெட்டணுங்கிறது ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். நான் அது வந்து பார்த்தீங்கன்னா தைக்கும் போது வெட்டுவேன். இருந்தாலும் உங்களுக்கு வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெட்டி காட்டிடுறேன். இங்கே பாருங்க, இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு 7.5 இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். பாருங்க, 7.5 இன்ச்சு ஹைட் வச்சுட்டேன். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு 4.5 இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, இப்படி வெட்டிடுங்க. வெட்டிட்டு என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க வச்சுங்க, கரெக்டாக கீழே ஒரே பக்கமாக இருக்க மாதிரி. இங்கே பாருங்க, இங்கேருந்து அவ்வளோதான் வச்சிருங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜாயின் பண்ணிடுங்க. இப்படி நீங்கள் தைச்சிட்டிங்கன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு ஃப்ரீ கிடச்சிரும். கரெக்டாக என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்க, 10 இன்ச்சு வச்சுங்க. 10 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுங்க. 10 இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுங்க. கரெக்டாக பாருங்க, ஸ்கேல் வச்சுங்க, ஒரு கோடு போட்டுங்க, வெட்டிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10 இன்ச்சு வச்சு வெட்டியாச்சு அகலத்தில்.
நீளத்தில் இது பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 34. சரிங்களா? 34க்கு இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுருங்க, இங்கே ஒரு இன்ச்சு விட்டுருங்க. 34க்கு 35 வச்சுக்கோங்க. நம்ம மடித்து தைக்கிறதுக்கு சரியாக போயிடும். இது பாருங்க, அவ்வளோதான். இது வந்து நம்ம பாக்ஸுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து நாடாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையோட வெட்டிடலாம். இருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சு கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து வெட்டிக்கிங்க. கையோடய வேலை முடிஞ்சது, வர ஈஸியாக வெட்டியாச்சு. அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் வந்து வெட்டணும். இந்த சைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா துணி வந்து பார்த்தீங்கன்னா 3 மீட்டர் வேணும், பெரிய பண்ணா வேணும். அது வந்து இன்னும் எவ்வளோ லூஸ் கேட்டாலும் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.